ரிஷப ராசி நபர்களுக்கு 2025 செப்டம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். ரிஷப ராசிக்கு பின்னடைவுகள் சரி செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். என்ன கணக்கில்னா, ராசிநாதன் சுக்கிரன் குருவை விட்டு விலகின அமைப்பு கம்ப்ளீட்டாக அந்த மாதம் இருக்கும். விலகிற சுக்கிரன் 3, 4 தான் தொடர்புல வரப்போகுது. எல்லாத்துக்கும் மேலே பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி செவ்வாயின் பார்வையில் இல்லாமல் இருக்கிறது நல்ல ஒரு மாதமாக இருக்கும் இந்த மாதம். அதாவது செவ்வாய் சனியும் பார்வையில் இருந்துச்சு இல்லையா, அந்த அமைப்புகள் குறைஞ்சி சனி வக்கரமாக இருந்தாலும் பரவாயில்லைங்கிற ஒரு அமைப்பில் தான் இருக்குது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக சுகாதிபதி சூரியன் ஆட்சி, செவ்வாய் 6ல் வருது. செவ்வாய் வந்து இந்த ராசிக்கு 7 மற்றும் 12 கூடிய கிரகம் 6ல் வந்து 12 பார்க்குது. இதுதான் மேஜராக இருக்கக்கூடிய கிரக நிலைகள். அப்போ செவ்வாயின் பார்வையிலிருந்து சனி தப்பிக்குது, சனியின் பார்வையிலிருந்து செவ்வாய் தப்பிக்குது. இப்போ என்ன மாதிரி ப்ராப்ளங்கள் ஃபஸ்ட்டு சால்வ் ஆகும் இந்த காலகட்டத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசி நபருடைய சுற்று வட்டார அமைப்புகள், உங்களுடைய பழக்க வழக்க அமைப்புகளில் யார் யாரோ பண்ணுற தப்புக்கு நீங்கள் பலியாட மாதிரி இருப்பீங்க. நீங்கள் ஒரு நபர்கிட்ட ஒரு உதவி கேட்டுக்கலாம், அவங்க அந்த நபரும் வேற யாராச்சும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஆள், அவங்க ரெண்டு பேரும் சண்டை கிண்டை மனஸ்தாபம் வந்து அதனால் உங்களுக்கு நடக்காமல் இருக்கலாம். அதாவது காக்கா உட்கார பணம் பழம் விழுந்த கதையாக உங்களுக்கு நடக்க வேண்டியது கிடைக்க வேண்டியது எல்லாமே யாரோ ஒருவரால் காரணம் இல்லாமல் எனக்கு வராமல் போயிடுச்சு, அவங்களால நடக்காமல் போயிடுச்சு, இப்படி ஆகுன்னு தெரியல. நம்ம ஒரு பாதையில் செயல்பட்டோம்னா நமக்கு முன்னாடி வேற ஒரு பாதையில் தரித்திரம் அவசகுணம்லாம் வந்து நிற்கிது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை தான் ரீசெண்ட் டேஸாக ரிஷபராசி நபர்கள் சந்திச்சிருப்பீங்க. இதில் பலதரப்பட்ட சூழ்நிலையில் பொதுவான ஒரு பிரச்சனையில் போய் நீங்கள் மாட்டியிருப்பீங்க. ரிஷபராசி நபர்கள் பொது பிரச்சனை, உங்களுடைய இண்டிவிஜுவல் பிரச்சனையை ஒரு பக்கம் இருந்தாலும் அதெல்லாம் பார்க்கறத விட்டுட்டு பொது பிரச்சனை நீங்கள் போய் மாட்டியிருப்பீங்க. இல்லைன்னா உங்களை மாட்ட வச்சிருப்பாங்க. ஒரு நெருடலான ஒரு சூழ்நிலை.
இந்த மாதிரியான அந்த கெட்ட விஷயங்கள்லாம் இந்த மாத அமைப்புகளுக்கு சரி செய்யக்கூடிய மாதமாக இருக்க போகுது. இதுக்கு சனியின் வக்கர அமைப்பு பரவாயில்ல, கிடைக்கலனாலும் பரவாயில்ல, என்ன விட்டுருங்க சொல்கிறோம் இல்லையா? ஒரு இதுக்கு ஆசைப்பட்டேன், செய்யலான்னு பார்த்தேன், ஸ்டெப் எடுத்தேன், அதுக்கான சில விஷயத்த வந்து கலெக்ட் பண்ணேன், எல்லாம் செஞ்சேன். ஆனால் என்னையை நான் இழந்தது தான் மிச்சம், போராடினதான் மிச்சம், எனர்ஜி போனது தான் மிச்சம். ஸோ ரிஷபராசி நபர்கள் தங்களுடைய எனர்ஜியை இழந்தது தான் மிச்சமாக போணுச்சு, கெயின் ஒன்றும் வரல. இப்போ என்ன கண்டிஷனில் வந்து நிற்பீங்கன்னா, ஒன்றும் வரலனாலும் பரவாயில்ல, என்னை ஆளை விட்டால் போதும் அப்படிங்கிற தன்மைக்கு வந்திருப்பீங்க. ஆக இந்த மாதத்தை பொறுத்தவரை ரிஷபராசி நபர்கள் கொஞ்சம் நிம்மதி நிலையை பெறலாம். இதுக்கு மேற்படி உங்களோட விஷயத்தை பார்க்கலாம். நல்லதா கெட்டதா, வாழ்வோ சாவோ, ஆகுமோ ஆகாதோ, கிடைக்குமோ கிடைக்காதோ, இருக்கோ இல்லையோ. இந்த மாதத்தை பொறுத்தவரை சுக்கிரன் இந்த கடக வீடு, சந்திரன் சிம்ம வீடு, சூரியன் இந்த மாதிரி அமைப்புகளை வர்றதுனால நீங்கள் உங்களை மையப்படுத்தி சில விஷயத்தை சரி செஞ்சு நீங்கள் உங்களை வந்து காப்பாற்றிக்கலாம். உங்களுடைய அபிப்பிராயம் நல்லபடியான ஒரு ரீச்சுக்கு போகும். இது ஒரு பாயிண்ட்டு. அதே போல் சொத்து சுகத்தை உங்களுக்குன்னு ஒரு பேக்ரவுண்டை தேடக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். நமக்குன்னு ஒரு பின்புலம், நமக்குன்னு ஒரு சரியான ஒரு சப்போர்ட் இல்லாதனால தானே எல்லாருமே நம்ம வந்து தூக்கி போட்டு அடிக்கிறாங்க, எல்லாரும் அலக்கழிக்கிறாங்க. அவங்க கூப்பிட்டா போக வேண்டியதாக இருக்குது, இவங்க கூப்பிட்டா போக வேண்டியதாக இருக்குது, அவங்க சொன்னால் தலையாட்ட வேண்டியதாக இருக்குது. அப்போ நமக்குன்னு ஒரு இது எதுவும் இல்லை. அப்போ நமக்குன்னு ஒன்று தேடணும், நமக்குன்னு ஒன்று கைப்பற்றி ஒன்று வச்சுக்கணும், நமக்குன்னு ஒரு பிடிமானம் வேணும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரிஷபராசி நபர்கள் அந்த பிடிமான பிடிப்பை தேடி ஓடக்கூடிய ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமையப்போகுது. ஸோ இது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரியாக வேறுபடும். ஆண் பெண் இருபாலர் அமைப்புகளுக்கும் வயசுக்கேற்ற வகையில் knowledge, general knowledge, astrology knowledge உள்ள இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசி நபர்களுக்குமே இந்த பிடிமானம் பிடிப்பை தேடி ஓடக்கூடிய வழிகள் தெரிய வரும். இது ஏன் இந்த நேரத்தில் அஸ்ட்ராலஜி நாலேஜ், ஜென்ரல் நாலேஜ் எல்லாம் கொண்டு வர்றோம்னா, புதன் உச்சமாக போகுது, புத்திசாலித்தனமான கிரகமான புதன் உச்சமாக போகுது ஐந்தாம் பாவத்தில். அப்போ என்ன ஆகுனாக்கா, இது வரைக்கும் ரிஷபராசி நபர்கள் அவங்களோட மனசு போன போக்கில் என்னென்னமோ செஞ்சுருப்பீங்க. மனசு என்ன ஆசைப்பட்டுச்சோ அதை பண்ணியிருப்பீங்க. எது வேண்டாம்னு சொல்லி நினைக்கிறதோ அதை விட்டுருப்பீங்க. ஸோ மனசு என்ன சொல்லுதோ அதன்படி நீங்கள் போயிருப்பீங்க. மைண்டு மூளை சொல்கிற மாதிரி எதுவும் செஞ்சுருக்க மாட்டீங்க மேக்சிமம். இப்போ புதன் மைண்டு மூளை புத்திசாலி புத்தி கூர்மை இதுக்கெல்லாம் பக்கபலமான கிரகம் புதன் உச்சமாகறதுனால திடீர்னு உங்களுக்கே ஒரு ஞானோதயம் மாதிரி வந்து இந்த மாதத்தை பொறுத்தவரை இது வரைக்கும் போனது போகட்டும், இப்போதைக்கு புத்தியை தீட்டு அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைக்கு வந்துடுவீங்க. ஸோ புத்தியை தீட்டி பகுப்பாய்வு செய்து இதையுமே ஒரு பிஸ்னஸ் ஓரியன்டாக பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. பிஸ்னஸ் ஒன்று கொடுத்தா ஒன்று வாங்கணும், ஒன்று வாங்கினா அதுக்கு உள்ளது மட்டும் தான் கொடுக்கணும், எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடாது. இந்த பிஸ்னஸ் மைண்ட் அப்படிங்கிற ஒரு கணக்குக்கு வந்துடுவீங்க. ஸோ இந்த தயவு தாட்சணை, ஈரம், பாசம், நேசம் இதெல்லாம் ஒரு பக்கத்தில் அவாய்ட் அப்படிங்கிற மாதிரி ரிஷபராசி நபர்கள் நடந்து கொள்வீர்கள். புரியுதுங்களா? பலருக்கும் கொஞ்சம் கௌரவத்தை தேடக்கூடிய, மரியாதை தேடக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுது. செவ்வாய் 6ல் வரப்போகுது. அதுக்கான பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த செவ்வாய் 12 பார்க்க போகுது. அப்போ இது வரைக்கும் ஒரு இடத்த விட்டு வெளியேற முடியவில்லை, ஒரு இடத்தை மாற்றி அமைக்க முடியவில்லை, இடம் நகர முடியவில்லை, புரியுதுங்களா? டிரான்ஸ்ஃபர் வாங்க முடியவில்லை, இந்த மாதிரி இடம் மாற்றத்திற்கான வழிவகைகள் இருந்தும் செய்ய முடியவில்லை, இல்லை புதிதாக தேவைப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி எந்த கான்செப்டாக இருந்தாலும் 6ஆம் பாவத்தில் வரக்கூடிய செவ்வாய் அது எப்படியா இருந்தாலும் செயல்படுத்தி காட்டுறதுக்கான வழியை ஏற்படுத்தி தரும். ஸோ இடமாற்றம் விரும்பக்கூடிய தேவைப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடமாற்றம் என்பது நம்ம வேலையை விட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறது மட்டும் கிடையாது. ஸோ சேஞ்ச், ஒரு இடத்த விட்டு இடம் மாறுறதுக்கான சேஞ்ச். ஒரு சில நபர்கள் வேலை செய்கிற இடமா இருக்கலாம், ஒரு சில நபர்கள் பூர்வீக சொத்து விஷயமா இருக்கலாம், ட்ரான்ஸ்ஃபராக இருக்கலாம், வேலை செய்கிற ஆஃபீஸ்லேயே வேற ஒரு கேபின் மாறுற மாதிரி இருக்கலாம், புதிதாக வேலை தேடக்கூடிய நபராக இருக்கலாம், வீட்டை விட்டு வெளியே போகலாம் வேலைக்காக, தொழிலை மாற்றி அமைக்கலாம், தொழிலில் பிரான்ச்சு திறக்கலாம். இந்த மாதிரி சம் காரணங்கள், ஏதோ ஒரு விஷயங்கள் யூஸ்ஃபுல்லான ஒரு இடம் மாற்றம், யூஸ்ஃபுல்லான. அடுத்ததாக பணம் கொடுக்கல் வாங்கல், கடனை அடைத்தல், இந்த மாதிரி விஷயத்துல நல்லது நடக்கிறது கண்டிப்பாக உண்டு. கடனை அடைத்தல், கடனை கொடுத்தல் அப்படிங்கிறது, கடனை அடைப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுது அப்படிங்கிறது. ஆக முதல்ல ரிஷபராசி நபர்கள் இன்றைய காலகட்டத்தில் ஒரு ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து நோட் பண்ணி சரி செய்யணும். செப்டம்பர் மாதத்தில் சின்ன சின்ன விஷயத்தை முதல்ல சரி பண்ணணும். பெரிய விஷயத்தை பிறகு பார்த்துக்கலாம். சின்ன சின்ன விஷயங்களில் தான் நீங்கள் நிறையா லாக் ஆவீங்க. ஸோ சின்ன சின்ன விஷயத்தை வந்து கொஞ்சம் சீரியஸ்னஸோட கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சின்ன சின்ன விஷயங்கள் உங்களை வந்து நல்லபடியாக வச்சுக்கும். பெரிய விஷயத்தை பிறகு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு வாங்க, அது உங்களுக்கு சௌரியமாக இருக்கும்.